வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று செவ்வாய். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். மூன்று, உலகிலேயே டேஸ் நகைகளை அதிகம் அணிவது இந்திய பெண்கள் தான். என்ன நகையை அணிகிறோம்ப்பா? தங்க நகை தான். தங்கம் தான், அது தங்கம்னு போட்டுடலாம். தங்க நகைகளை அதிகம் அணிவது இந்திய பெண்கள் தான். சரி, நாலு மேலிருந்து கீழ் கேல ஆரம்பிக்குது. இது வந்து பகற்காய் அழிக்கும் சுவையின் முதல் இரு எழுத்துக்கள். இது வந்து கசப்பு, கசன்னு போட்டுடலாம். ஏழு இடமிருந்து வலம் சேல ஆரம்பிக்குது. எல்லோரும் டேஸ் என்ற எண்ணம் இருந்துவிட்டால் ஏற்றத்தாழ்வு இருக்காது. எல்லோரும் சமம் என்ற எண்ணம் இருந்துவிட்டால் ஏற்றத்தாழ்வு இருக்காது. ஐந்து மேலிருந்து கீழ் எம்ல முடியுது. போதி சேர்த்தால் ராகம். ஒரு ராகத்தோட பேர் போதின்னு வருமாம்பா. அது கூட போதி சேர்க்கணும்னு அது காம் போட்டுடலாமா? காம்போதி அப்படின்னு ஒரு ராகம் இருக்குது. சரி, அப்படியே இங்கே வந்துடலாம். எட்டு மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. பட்டி டேஸ் என்பது இரு அணிகளாக பிரிந்து வாதிடும் அமைப்பு. அதான்ப்பா ரெண்டு பேராக பிரிஞ்சுக்கிட்டு நல்லா சண்டை போட்டுக்கிட்டு வாய் சண்டை போட்டுவிட்டு பின்பு மேடைக்கு பின்னால் சேர்ந்து கொள்வது, அது பேர் பட்டி மன்றம். பதினொன்று இடமிருந்து வலம் ர இருக்குது. வீரம், வீரம் என்பது ர வர மாதிரி என்ன சொல்லலாம். மரம், மரம்னா இந்த ர இல்லை, மரம் இல்லை, இது மரம். மரம் என்பது மறவர் அப்படி, மறவன் அப்படிங்கிறது வந்து வீரன் அப்படிங்கிற பொருளில் வரக்கூடிய வார்த்தை. ஸோ மரம் என்பது வீரத்தை குறிக்கும். பதினொன்று மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. வயிறு நிறைய சோறு போட்ட டேஸ் நீங்கள் நல்லா இருக்கணும் என பெண்களை சொல்வது வழக்கம். பெண்கள் வந்து வயிறு நிறைய சோறு போட்ட மேன் என்ன சொல்லுவாங்க? மகராசி சொல்லுவாங்க. மகராசி நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு மகராசி. சரி, இது பார்த்து இல்லாமல் கம்முன்னு முடியுது. பனிரெண்டு இடமிருந்து வலம். கும்பகோணத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் விழாவை இப்படியும் குறிப்பிடுவது உண்டு. இது வந்து மகாமகம். இப்படி இப்படியும் குறிப்பிடுவது உண்டு. பேசும்போது கொஞ்சம் கவனித்து பேச பார்க்கணும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு. அவங்க சொல்லும்போது இது கம்முன்னு இருக்குது. அப்போ வந்து என்ன வரலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது வந்து மகாமகம் போடலாம். மாமாங்கம்னு இருக்குது. மாமா இங்கம் இப்படியும் அப்படின்னா இதை கேள்வி முன்னாடி கேட்டிருக்காங்க, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தது. மாமாங்கம் போட்டோம். அப்போது ஸோ மாமாங்கமா மகாமகமா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒன்பது மேலிருந்து கீழ் ஜெயலலிதா அவர்கள் அவரது கட்சியினரால் டேஸ் என்றே அழைக்கப்பட்டார். அம்மா என்றே அழைக்கப்பட்டார். இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ மான் வந்துருச்சு. இது மகாமகம் வர வாய்ப்பில்லை. அப்போ மாமாங்கம் சொல்கிறாங்க. கும்பகோணத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் விழாவை இப்படி குறிப்பிடுவதுண்டு. மாமாங்கம், மாமாங்கம்.
பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் மால ஆரம்பிக்குது. தமிழகத்தில் டேஸ் இரண்டு கட்சிகளை ஆட்சி செய்து வருகின்றன. மா கட்சிகளை ஆட்சி செய்து வருகின்றன. மா இரண்டு கட்சிகளை ஆட்சி செய்து வருகின்றன. தமிழகத்தில் மா இரண்டு கட்சிகளே, ரெண்டு கட்சி தான் மாறி மாறி வருதுப்பா. ஒன்று டிஎம்கே, இன்னொன்று ஏடிஎம்கே. கடந்த ஐம்பது வருஷம் எடுத்து பாருங்கள், அவங்க ரெண்டு பேர் தான் மாறி மாறி வந்திருக்கிறாங்க. மாறி மாறின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மாறி மாறி. பதிமூன்று இடமிருந்து வலம் ரீல முடியுது. சுயம்பு என்பதை இப்படி குறிப்பிடுவர். சுயம்புக்கு இன்னொரு வார்த்தை. சுயம்புன்னு என்னது? தானாகவே தோன்றி வருவது. அப்போ ரீல முடியுது. தான் தோன்றின்னு போட்டுடலாம். இங்கே வந்து தான் தோன்றி தோவான்னு பார்த்துடலாம். பதினாலு மேலிருந்து கீழ். இது உள்ளவர்கள் டெர்மட்டாலஜிஸ்ட் எனும் மருத்துவரை அணுக வேண்டும். டெர்மல டெர்மட்டாலஜிஸ்ட்னா வந்து தோல் மருத்துவர். சரும வியாதி உள்ளவங்க தோல் மருத்துவர்கிட்ட போகணும். தோல்னு வருது. தோல் வியாதியா? தோல் வியாதி உள்ளவர்கள் டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போகணும். தோல் வியாதின்னு போட்டுடலாம். தோ வர்றதுனால தோல் வி வியாதி. இங்கே விரின்னு வருது. இது என்னென்னு பார்க்கலாம். பதினேழு. பிரபல நடிகர்கள் எங்கு சென்றாலும் அவர்களின் அவர்களது டேஸ்லின் அன்பு தொல்லையை எதிர்கொண்டே ஆக வேண்டும். அவர்களது விசிறிகளின் அன்பு தொல்லையை எதிர்கொண்டே ஆக வேண்டும் ஆக வேண்டும். பதினெட்டு இடமிருந்து வலம் யான் வருது. கிருஷ்ணன் சேர்த்தால் நீலாம்பரியாக நடித்த நடிகை. நீலாம்பரி அப்படின்னாலே வந்து படையப்பா நீலாம்பரி தான் ஞாபகம் வரும் எல்லாருக்கும். ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், அவங்கள தான் கேட்டிருக்காங்க. ரம்யா கிருஷ்ணன், கிருஷ்ணன் ரம்யா கிருஷ்ணன் சேர்த்தால் நீலாம்பரியாக நடித்த நடிகை ரம்யா வந்துடும். தா ரேன்னு இருக்குது. இது பதிமூன்று மேலிருந்து கீழ். கும்பகோணத்தில் அருகில் உள்ள சிறப்பு சிற்ப சிறப்பு மிக்க கோயில் தலம். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் சிற்ப சிறப்பு தார தாராசுரம், அதுதான் சொல்கிறாங்க. கும்பகோணத்தில் அருகே உள்ள தாராசுரம் கோயில். இருபத்தொன்று இடமிருந்து வலம் தீயில் ஆரம்பிக்குது. டேஸ் பார்வதி என்ற ராஜாஜியின் நூல் திரைப்படமானது. இது வந்து திக்கற்ற பார்வதி அப்படிங்கிற நூல் வந்து இது வந்து குடி போதையின் தீமைகளை விளக்கக்கூடிய படம். இதற்கு தேசிய விருதும் கிடைச்சது. திக்கற்ற பார்வதி. பத்தொன்பது மேலிருந்து கீழ் இருள முடியுது. டேஸ் காளியாசை எந்த அரசியல்வாதியை விட்டது? அரசியல்வாதி அரசியல் வியாதியை விட் விட்டது. நாற்காலி ஆசை எந்த அரசியல்வாதியை விட்டது? சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? இங்கே சி இருக்குது. பதினாறு இடமிருந்து வலம் என்னென்னு பார்த்துடலாம். மிக ஆழமான கடல், மிக ஆழமான கடல் உலகத்திலேயே பார்த்திங்கன்னா பசிபிக் தான். பசிபிக் பெருங்கடல், பசிபிக். இதை பற்றி ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். எவ்வளோ ஆழம், இதில் என்ன பிரச்சனை, இதில் இருக்க பெர்முடா ட்ரையாங்கிள், இதை பற்றிலாம் பேசியிருக்கிறோம். பதினாறு மேலிருந்து கேள்ப. இது ஓரிடம் பாவம் ஓரிடம், பழி ஓரிடம் பாவம் ஓரிடம். பதினைந்து மேலிருந்து கீழ் இக்கு இருக்குது. வீடுகளின் வாசலில் காலையில் பெரிய அளவில் டேஸ் போடும் பழக்கம் குறைந்து வருகிறது. இக்கு இருக்குது.
கோலம் போடும் பழக்கமே குறைஞ்சி வருது. ஏன்னா இவங்க சொல்ல வர்றது மாக்கோலம்னு நினைக்கிறேன், இக்கு வர்றதுனால. மாக்கோலம் போடும் பழக்கம் குறைந்து வருகிறது. மாக்கோலம், இந்த மாக்கோலத்தில் இருக்கிற மாவு வந்து எறும்புகளுக்கு சின்ன பூச்சிகளுக்கு உணவாகும் அந்த காலத்தில். ஸோ அதுங்களுக்கு கூட சாப்பாடு வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா. இருபது இடமிருந்து வலம் ல டேஸ் வேளை நான் பிழைத்து கொண்டேன், நல்ல வேளை நான் பிழைத்து கொண்டேன். சரி, அப்படியே இது என்னென்னு பார்த்துடலாம். ஒன்று மேலிருந்து கீழ் இன்னில் முடியுது. அர்த்த சாஸ்திரம் எழுதியவர், அர்த்த சாஸ்திரம் எழுதியவர் சாணக்கியன். இன்னில் முடியுது, சாணக்கியர் இல்லை, இன்னு தான் முடியுது, சாணக்கியன் போட்டுடலாம். சா ந இக் கி என். இது இப்போ கூட படிக்கலாங்க அர்த்த சாஸ்திரம், அவ்வளோ அருமையான புத்தகம். ஒரு நாட்டோட நிர்வாகத்தை பற்றி அவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கிறார். இதோட ஒரு இங்கிலீஷ் வெர்ஷன் இருக்குது, அதையும் கொஞ்ச நாள் படிச்சுட்ருக்கிறேன். அதில் அவர் சொன்ன க கருத்துக்கள் அதை எப்படி வந்து கார்ப்பரேட் உலகத்திற்கு நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒரு புக் உண்டு, கார்ப்பரேட் சாணக்கியான்ட்டு. அருமையான புத்தகம், முடிஞ்சால் படித்து பாருங்கள். அதில் வந்து கார்ப்பரேட்டை வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய நிறுவனம் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு சமம். ஸோ அங்கே இருக்கிற ஸ்ட்ராட்டஜி எப்படிலாம் அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு வந்து அந்த புத்தகம் சொல்லும். பத்து இடமிருந்து வலம் கீ இருக்குது. உலகம், உலகம் என்பது வந்து கீ இருக்குது, அகிலம் தான். அகிலம் ரெண்டு மேலிருந்து கீழிம்ல முடியுது. பூனை குறுக்கே போவதை தீய டேஸ் என நினைப்பவர்கள் உண்டு, தீய சகுனம் என்று நினைப்பவர்கள் உண்டு. சகுனம். சரி, ஆறு இடமிருந்து வலம் நகுன்னு இருக்குது. புதுச்சேரி புதுச்சேரியில் உள்ள டேஸ் விநாயகர் கோயில் பிரபலமானது. மணக்குள விநாயகர் கோயில் பிரபலமானது. மணக்குள விநாயகர் கோயில் பிரபலமானது. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.